நான் என் பேர் வந்து சாய் சக்தி. நான் வந்து டுவெல்த்தில் வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வந்து நான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் வந்து பொள்ளாச்சியிலேருந்து நான் வரேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஏசி அண்ணா யூனிவர்சிட்டி ஏசி டெக் கேம்பஸில் வந்து இப்போ நான் பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் எனக்கு கிடச்சிருக்கு. என் என்னோடய ஆம்பிஷன் வந்து நான் இப்போ நான் கேட் எக்ஸாம் ரைட் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸ் எக்ஸாமுக்கு நான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
நாங்கள் உடையகுளத்துல இருந்து வ இருக்கிறோம். உடையகுளத்துலேருந்து வர்றோம். என் பெரிய பொண்ணு தான் சாய் சக்தி. பத்தாவதுலேயும் ஐநூற்றி எண்பத்தி நாலு மார்க்கு, நானூற்றி எண்பத்தி நாலு ஐநூறுக்கு எடுத்தாங்க.
நானூற்றி எண்.
ப்ளஸ் ஒன்லேயும் நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணா. அவ படிக்கணும்னு நினச்சதே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் கிடைக்கணும் எனக்கு சீட்டுன்னு ஒரே எய்மில் இருந்தாங்க. மார்க்கு வரட்டும் பாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி நிறையா காலேஜில் வந்து அவளுக்கு ஃப்ரீயாகவே வந்து என்ன கோர்ஸ் எடுக்கலாம் பாப்பாவை நாங்கள் படிக்க வைக்கிறோம்னு சொல்லி அங்கே Coimbatore லேயும் பொள்ளாச்சிலேயும் எல்லாம் கேட்டாங்க. அவள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எனக்கு அதெல்லாம் வேண்டாம்மா, நான் எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே எனக்கு கிடைக்கணுமா பாப்பா, அதுக்கு கட் ஆஃப் நிறையா வேணும் தங்கம், நீ அதுக்கு எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரியே எங்கள் பாப்பாவுக்கு அதே மாதிரி கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, வார்த்தையிலேயே சொல்ல முடியாதுங்க. எங்கள் உடைகுளத்துலேயே வந்து வந்து படித்து அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலில் வந்து நம்ம சமூகத்தில் இப்படி ஒரு இது வந்து நடக்கிறதுங்கிறது வந்துங்க இது மிகப்பெரிய ஒரு ஒரு அது வாய்ப்புன்னு தான் சொல்கிறேன். இதே மாதிரி எல்லாரும் படித்து நம்ம ஊருக்கு வந்து நம்ம சமூகத்து பு பிள்ளைங்க இந்த மாதிரி இன்னும் மென்மேலும் வரணுங்கிறது ஆசைங்க. ஆ.